வணக்கம். இன்றைக்கு நான் சாமை அரிசியில் ஒரு பொங்கலும் வச்சு அதில் கஞ்சியும் செய்தெடுக்க போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. இந்த பொங்கலுக்கும் கஞ்சிக்கும் சேர்த்து நான் 1.5 கப் சாமை அரிசி எடுக்கிறேன். இதை முதல்ல 2-3 தண்ணியில் வடிவாக கழுவி எடுப்போம். இந்த சாம கஞ்சிக்கு நான் மரக்கறி சேர்த்து தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல தண்ணி கொதிச்சிட்டுது. அதுக்குள்ள நான் வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகாய், அதோட கேரட் சேர்க்க போகிறேன். சின்ன சின்ன நான் வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட கொஞ்சம் பட்டாணியும் சேர்க்கிறேன். இது ஒரு கொதி அவியட்டும். அவிஞ்ச பிறகு அரிசியை சேர்ப்போம். இந்த கஞ்சிக்கு வச்ச மரக்கறி ஒரு கொதி அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இதுக்குள்ள நான் சாமை அரிசி சேர்க்க போகிறேன். இந்த எடுத்த 1.5 கப் சாமை அரிசியில அரைவாசியை இந்த கஞ்சிக்கு சேர்க்க போகிறேன். இப்போ இதோட கொஞ்சம் பயரும் சேர்க்கிறேன். இப்போ பொங்கலுக்கு வச்ச தண்ணியும் கொதிச்சிட்டு அதுக்குள்ள மிச்ச சாமை அரிசியை சேர்க்கிறேன். அரிசியை சேர்த்துட்டு இந்த பொங்கலுக்கு பயறு சேர்க்கிறேன். இப்போ இந்த கஞ்சி அவிகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து விடுவோம், சுடு தண்ணி. இப்போ இந்த அரிசியும் மரக்கறியும் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இந்த நேரத்தில் உப்பை சேர்ப்போம். இந்த பொங்கலுக்கு நான் சர்க்கரையை கரையை விட்டு எடுக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு அடுப்பில் வச்சிருக்கிறேன். நல்லா கரையட்டும் இது. இனிமே இந்த கஞ்சிக்கு டின் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். நல்லா கட்டியாக இருக்குது. அதை இதோட சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இது இன்னும் கொஞ்சம் நேரம் அவியட்டும். இப்போ சாமக்கஞ்சி ரெடி ஆயிட்டுது. நான் ரக்க போகிறேன். இனிமே இந்த பொங்கலுக்கு ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இனிமே இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டுது. இது எடுத்து வடிச்சு விடுவோம் பொங்கலுக்கு. இனிமே சர்க்கரை சேர்த்துட்டேன். ஒருக்கா கலந்து விடுவோம் வடிவா.
இந்த பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் சேர்ப்போம். இனிமே இந்த பொங்கலுக்கு தேங்காய் பாலை சேர்ப்போம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நான் இதுக்கு ஹஜு கொஞ்சம் நெய்யில் வறுத்தெடுத்து வச்சேன்னா அதை சேர்க்க போகிறேன். கடைசியாக பொங்கலுக்கு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு பொங்கல் நல்லா இருக்கிற வரைக்கும் விடுவோம். நான் இப்போ இந்த சாமி அரிசியில் இனிப்பான ஒரு பொங்கலும் மரக்கறி கஞ்சியும் வச்சு எடுத்துட்டேன். உண்மையிலேயே இது ஒரு 15 நிமிஷத்தில் செய்து எடுக்கலாம் இந்த சாப்பாட்டை. இலகுவான ஒரு சாப்பாடு. பிள்ளைகளுக்கு இடைக்கிட இருந்துட்டு இப்படியும் செய்து கொடுக்கலாம் நீங்கள். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.